நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை ஒட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில் புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி சிலை முன்பு வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவலர்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த காவலர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு முதல்வர் ரங்கசாமி பதக்கங்கள் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இதனையடுத்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சியும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கலைஞர்களின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. சுதந்திர தின விழாவை ஒட்டி சட்டப்பேரவை வளாகம், ஆளுநர் மாளிகை, தலைமைச் செயலகம் உள்ளிட்ட அரசு கட்டிடங்கள் மற்றும் தலைவர்களின் சிலை மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலித்தன. தொடர் விடுமுறை காரணமாக புதுச்சேரியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அதிக அளவில் இந்த வண்ணமயமான சுதந்திர தின விழாவை கண்டுகளித்தனர். காரைக்காலில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவில் தேசிய கொடியை புதுச்சேரி அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன் ஏற்றி வைத்து காவல்துறையினர் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவானது காரைக்கால் புறவழிச்சாலையில் அமைந்துள்ள விளையாட்டு அரங்க மைதானத்தில் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன் தேசிய கொடி ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து மூவர்ண பலூன்களை அமைச்சர், ஆட்சியர் பறக்கவிட்டனர். சுதந்திர தின உரையில் அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன் பேசுகையில், காரைக்கால் மாவட்டம் வளர்ச்சிக்காக புதுச்சேரி அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். சுதந்திர தின விழாவில் பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்ற கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. சுதந்திர தின விழாவில் ஆட்சியர் மணிகண்டன், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த எம் எல் ஏவை பேசவிடாமல் பாஜக சேர்ந்த சபாநாயகர் தடுத்திருப்பது கண்டிக்கத்தக்கது என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டதை முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு புதுச்சேரியில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு உரிய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது அரசின் கடமையாகும் என தெரிவித்தார். புதுச்சேரியில் உள்ள தனியார் கல்லூரிகளில் சுமார் முப்பத்தி இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக பெண் மருத்துவர்கள் பணிபுரிவதாகவும், அடிப்படை வசதிகளான தனி கழிப்பிடம் மற்றும் உள்கட்டமைப்பு இருக்கிறதா என ஆராய மருத்துவ கண்காணிப்பு குழுவை அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து வழங்க முடியாது என தெரிவித்த பாஜக கூட்டணியில் இருந்து என்ஆர் காங்கிரஸ் வெளியே வர வேண்டும் என்ற அவர், பதினைந்தாவது முறையாக சட்டப்பேரவையில் மாநில அந்தஸ்து தீர்மானம் நிறைவேற்றியிருப்பது மக்களை ஏமாற்றும் செயல் என்றார். சுமார் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் செயல்பட்ட அட்டவணை இனத்தை சேர்ந்த ராஜவேலுவை பேச விடாமல் உத்தரவிட்டதோடு சட்டசபை மரபுகளை காப்பாற்ற வேண்டும் என பாஜகவை சேர்ந்த சபாநாயகர் செல்வம் பேசியது கண்டனத்துக்குரியது என்றும், பல்வேறு மாநிலங்களில் அட்டவணை இனத்தை சேர்ந்த மக்களை modi க்கு ஆளும் பாஜகவின் செயலை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். புதுச்சேரி ஆன்மீகம் தேசியம் சார்ந்த பகுதி என்றும் இங்கு தேசப்பற்று மிகுந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்படும் என கவர்னர் கைலாஷ்நாதன் தெரிவித்துள்ளார். புதுவை மீன்வளத்துறை கலை பண்பாட்டுத்துறை சார்பில் இல்லம்தோறும் மூவர்ண தேசிய கொடி ஏற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நேற்று மாலை நடைபெற்றது. புதுச்சேரி கடற்கரை சாலை அம்பேத்கர் மணிமண்டபம் எதிரே நடைபெற்ற நிகழ்ச்சியில் கடலில் சுமார் நாற்பது படகுகளில் தேசிய கொடிகள் ஏற்றப்பட்டன. இதை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தேசிய கொடி பறக்க விசைப்படகுகள் காந்தி சிலை திடலில் வரை கடலில் அணிவகுத்தன. பேரவைத் தலைவர் செல்வம், தலைவர் செயலாளர் சரத் சௌகான், ஆளுநரின் தனி செயலாளர் நெடுஞ்செழியன் உள்ளிட்டோர் கரையில் இருந்தபடியே தேசிய கொடியை உயர்த்தி பிடித்தும் அசைத்தும் படகுகளின் அணிவகுப்பை பார்வையிட்டனர். நிகழ்ச்சிக்கு பிறகு பேசிய கவர்னர், புதுவை ஆன்மீகம் தேசியம் சார்ந்த பகுதி, இங்கு தேசப்பற்று மிகுந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்படும் என்றார். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை ஒட்டி காரைக்காலில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் இரத்த தானம் முகாம் நடைபெற்றது. நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் இன்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் சுதந்திர தினத்தை போற்றும் வகையில் காரைக்காலில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் சிறப்பு இரத்த தான முகாம் நடைபெற்றது. காரைக்காலில் உள்ள தவ்ஹீத் ஜமாத் அலுவலகத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட செயலாளர் ஃபியாசுதீன் தலைமையில் மருத்துவ அணி செயலாளர் ஜாகிர் அப்பாஸ் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இரத்த தானம் செய்தவர்களுக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் ஊட்டச்சத்துள்ள உணவுகள் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மருத்துவ சேவை அணி சார்பில் தொடர்ந்து பல்வேறு நாட்களில் இரத்த தான முகாம் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. சுதந்திர தினத்தை ஒட்டி நெட்டப்பாக்கத்தில் உள்ள ராட்சத கொடிமரத்தில் துணை சபாநாயகர் ராஜவேலு கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். இந்திய சுதந்திர தினத்தை ஒட்டி புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கத்தில் உள்ள ராட்சத கொடி மரத்தில் மூவர்ண கொடியை துணை சபாநாயகர் ராஜவேலு கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். மேலும் நெட்டப்பாக்கம் பூங்காவில் உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து நெட்டப்பாக்கம் கொம்யூனியன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் ஆணையர் ரமேஷ் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் வெங்கடேஸ்வர ராவ், இளநிலை பொறியாளர் ஐயப்பன் மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்கள் உடனிருந்தனர். தொடர்ந்து மடுகரை அரசு தொடக்கப்பள்ளி, ராமமூர்த்தி அரசு ஆண்கள் உயர்நிலைப் பள்ளி ஆகிய இடங்களில் சமூக சேவகரும் அறங்காவல் குழு தலைவருமான தனபூபதி அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். பின்னர் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து நெட்டப்பாக்கம் கொம்யூனியன் பஞ்சாயத்து சார்பில் தொகுதியில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது.
எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை ஒட்டி சட்டசபை வளாகம், ஆளுநர் மாளிகை உள்ளிட்ட அரசின் முக்கிய கட்டிடங்கள் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலித்ததை பொதுமக்கள் ரசித்து சென்றனர். புதுச்சேரியில் சுதந்திர தினம், குடியரசு தினம் மற்றும் புதுச்சேரி விடுதலை நாள் விழா கொண்டாட்டங்களின் போது அரசு அலுவலகங்கள் மறைந்த தலைவர்கள் சிலைகளுக்கு மின் அலங்காரம் செய்வது வழக்கம். அந்த வகையில் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை ஒட்டி துணைநிலை ஆளுநர் மாளிகை, சட்டசபை வளாகம், தலைமைச் செயலகம், காந்தி சிலை உட்பட தலைவர்கள் சிலை மற்றும் முக்கிய அரசு கட்டிடங்கள் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டது. இதேபோன்று பொதுமக்கள் பொழுதுபோக்கும் இடங்களான பாரதி பூங்கா, கடற்கரை சாலைகள் மின் ஒளியால் அலங்கரிக்கப்பட்டதால் ஜொலித்து வருகின்றது. இதனை பொதுமக்கள் வெகுவாக ரசித்து சென்றனர். மேலும் புகைப்படங்களும் எடுத்து மகிழ்ந்தனர். புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமத்தில் நடைபெற்ற மகான் அரவிந்தரின் நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவில் நாடு முழுவதிலும் இருந்து வந்த ஏராளமான பக்தர்கள் கூட்டு தியானம் மற்றும் தரிசனத்தில் ஈடுபட்டனர். தேசிய மற்றும் ஆன்மீகவாதியான மகான் அரவிந்தர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பிறந்தார். புதுச்சேரியில் ஆன்மீக பணியில் ஈடுபட்ட அரவிந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி மறைந்தார். மகான் அரவிந்தரின் நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை ஒட்டி இன்று காலை முதல் அரவிந்தர் ஆசிரமத்தில் அரவிந்தர் வசித்த அறை பக்தர்களின் தரிசனத்திற்கு திறக்கப்பட்டது. மேலும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அன்னை சமாதியை பல்வேறு மாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து வந்திருந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபட்டனர். பின்னர் கூட்டு தியானமும் மேற்கொண்டனர். இதையொட்டி அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. மேலும் அரவிந்தரின் பிறந்த நாளையொட்டி ஆரோவில் சர்வதேச நகரில் உள்ள மாத்ரி மந்திரில் கூட்டு தியானமும் ஆம்பி தியேட்டரில் அதிகாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு முப்பது மணி வரை ஃபேன் ஃபயர் எனப்படும் தீமூட்டி கூட்டு தியானம் நிகழ்ச்சியும் நடந்தது. இதில் வெளிநாட்டினர், ஆரோவில் வாசிகளும் பக்தர்களும் பங்கேற்றனர். இந்த ஃபேன் ஃபயரின் போது மாத்ரி மந்திர் தங்க நிறத்தில் ஜொலித்ததாக பக்தர்கள் குறிப்பிட்டனர். காரைக்காலில் சுதந்திர தின விழாவை ஒட்டி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பாஜகவினர் தேசிய கொடி ஏந்தி பைக்கில் பேரணியில் ஈடுபட்டனர். இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் சுதந்திரத்தை போற்றும் வகையிலும் சுதந்திரத்திற்காக பாடுபட்டு உயிர் நீத்த விடுதலை போராட்ட வீரர்களின் தியாகத்தை நினைவு கூறும் வகையிலும் காரைக்கால் மாவட்ட பாஜக சார்பில் பைக் பேரணி நடைபெற்றது. பேரணியை புதுச்சேரி மாநில பாஜக தலைவர் செல்வ கணபதி, மாநில துணைத் தலைவர்கள் G N S Rajasekaran, V M C Ganapathi ஆகியோர் துவக்கி வைத்து பேரணியை பைக் ஓட்டி வழிநடத்தி சென்றனர். காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி பகுதியில் தொடங்கிய இப்பேரணியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தேசிய கொடியை ஏந்தி பைக்கில் பேரணியாக சென்றனர். செல்லும் வழிகளில் உள்ள தலைவர்களின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கோட்டுச்சேரியில் தொடங்கிய பேரணி மாவட்டத்தின் பல்வேறு முக்கிய சாலைகள் வழியாக சென்று திருப்பட்டினம் காந்தி பூங்காவில் நிறைவு பெற்றது. பேரணியின் நிறைவில் மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
ஆதிதிராவிடர் நலத்துறையில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் இயக்குநர் இளங்கோவன் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை வளாகத்தில் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் துறை இயக்குநர் இளங்கோவன் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். மேலும் விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், எண்ணற்ற உயிர்களை தியாகம் செய்து போராடி பெற்ற இந்த விடுதலையை கொண்டாடி மகிழ்வோம் என்றும் நாட்டின் வளர்ச்சிக்காக என்றென்றும் பாடுபடுவோம் என உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் துறை முதுநிலை கண்காணிப்பாளர் கண்காணிப்பாளர்கள் பழனி, வேல்முருகன், கதிரவன், தேவி மற்றும் நல அதிகாரிகள், நல ஆய்வாளர்கள் உட்பட ஊழியர்கள் திரளாக கலந்து கொண்டனர். வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரம்பை ஊராட்சி மன்றத்தில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை ஊராட்சி மன்றத்தில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் இந்திரா சக்திவேல் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர் கல்பனா பொன்னி வளவன் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் முருகன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் குடிநீர், சாலை, மின்விளக்கு, பொது கழிப்பறை ஆகிய அடிப்படை வசதிகள் அமைப்பது, கூரை வீடுகளில் வசிப்பவர்களுக்கு கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடுகள் வழங்க கண்டறியும் பணியை செய்வது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் பொதுமக்கள் தங்களின் கோரிக்கைகளை மனுவாக ஊராட்சி மன்ற தலைவரிடம் வழங்கினர். சுதந்திர தினத்தை ஒட்டி பொதுத் தேர்வில் சாதித்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு சமூக சேவகர் தனபூபதி தங்க மோதிரம் பரிசளித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் இரண்டு இடங்களை பெற்ற நெட்டப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட மடுகரை, நெட்டப்பாக்கம், கல்மண்டபம் பகுதிகளில் உள்ள அரசு மேல்நிலை பள்ளி, அரசு உயர்நிலை பள்ளிகளில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கு சமூக சேவகரும் அறங்காவல் குழு தலைவருமான தனபூபதி அவர்கள் தொடர்ந்து இருபத்தி ஆறாவது ஆண்டாக தங்க மோதிரம் பரிசளித்து மாணவர்களுக்கு சிறப்பு செய்து வருகிறார். இந்நிகழ்ச்சியில் துணை சபாநாயகர் ராஜவேலு கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சிறப்புரையாற்றினார். மடுகரை வெங்கட சுப்பரெட்டியார் அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளி, ராமமூர்த்தி அரசு ஆண்கள் உயர்நிலை பள்ளி, நெட்டப்பாக்கம் கம்பன் அரசு மேல்நிலை பள்ளி, கல்மண்டபம் தியாகராஜ நாயக்கர் அரசு உயர்நிலை பள்ளி, அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு இலவச நோட்டு, எழுதுகோள், இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்றனர்.
வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் துணை மாவட்ட ஆட்சியர் சோமசேகர அப்பாராவ் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் துணை மாவட்ட ஆட்சியர் சோமசேகர அப்பாராவ் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு, புத்தகங்கள், எழுது பொருட்கள் உட்பட பள்ளி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலக அதிகாரிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் மதகடிப்பட்டு பகுதியில் நடந்த சுதந்திர தின விழாவில் வட்டாட்சியர் சேகர் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அப்பொழுது மாணவ மாணவிகளுக்கு பள்ளி உபகரணங்களை வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் கலால்துறை வட்டாட்சியர் ஐயனார் உட்பட பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை ஒட்டி காரைக்காலில் பாஜக ஓபிசி சார்பில் தேசிய கொடி ஏற்றி மாணவர்களுக்கு நோட்டு பேனா வழங்கப்பட்டது. நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக காரைக்காலில் பாஜக ஓபிசி அணி சார்பில் ஓபிசி அணி மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட பாஜக பொறுப்பாளர் T K S M Meenakshi Sundaram மூவர்ண தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பாஜக பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். மேட்டுப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊரணி பொங்கல் விழாவில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் பத்தாம் ஆண்டு செடல் தேர் திருவிழாவினை முன்னிட்டு ஊரணி பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் மூலவருக்கு மோகினி அலங்காரம் செய்யப்பட்டு ஆலயத்தில் இருந்து குதிரை புறப்பாடு, மேட்டுப்பாளையம் வெள்ளம் தாங்கி அய்யனாரப்பன் சுவாமிக்கு குதிரை விடுதல் மற்றும் ஊரணி பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஊரணி பொங்கல் வைத்து மேட்டுப்பாளையம் களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தை சென்றடைந்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரவு வெள்ளந்தாங்கி அய்யனாரப்பன் பொற்கிளை பூரணியுடன் சிவவாத்தியம் முழங்க சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் நடைபெற்ற போதைப்பொருள் எதிர்ப்பு பேரணியில் மாணவ மாணவிகள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு போதைப்பொருள் தடுப்பு குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுச்சேரி மாவட்டம் சுல்தான்பேட்டை ஜாகிர் உசேன் நகர் கிளை சார்பாக போதைப்பொருள் எதிர்ப்பு பேரணி வில்லியனூர் சுல்தான்பேட்டை பகுதியில் நடைபெற்றது. ஜாகிர் உசேன் நகர கிளை தலைவர் முகமது இசாக் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தார். இதில் சாகோ முகமது ஆரிஃப் கலந்து கொண்டு போதைப்பொருள் எதிர்ப்பு குறித்து உரை நிகழ்த்தினார். மேலும் இப்பேரணி சுல்தான்பேட்டை ஜாகீர் உசேன் நகர் பள்ளிவாசல் அருகில் ஆரம்பித்து பழைய மேட்டு தெரு என முக்கிய வீதிகளை கடந்து கடைசியாக அப்துல் கலாம் நகரில் முடிந்தது. இதில் கிளை செயலாளர் ஹுசைன், பொருளாளர் அலாவுதீன், துணை செயலாளர் சம்சுதீன், மாணவரணி ஆதில் மற்றும் ஆண்கள், பெண்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர்.